ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, வீட்டில் வைக்கக்கூடாத தெய்வங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சாந்த ரூபமான ஒரு இருக்கக்கூடிய ஒரு தெய்வ விக்கிரகங்களை மட்டும்தான் வீட்டில் வைத்து வழிபாடு செய்வார்கள். படமாக இருந்தாலும் இந்த நிபந்தனை தான் இல்லையா? ஒரு விரல் நீளத்திற்கு மேலே வந்து தெய்வ உலோக விக்கிரகங்களை வந்து வீட்டில் வைத்திருந்தால் வந்து அது வந்து முறைப்படி நாம பூஜை செய்யணும்னு சொல்கிறது வந்து ஆகம விதியாகத்தான் இருக்கிறது. அப்படி செய்ய முடியாதவர்கள் தான் அதனை வீட்டில் வைப்பதை வந்து தவிர்க்கணும் என்பது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் கூற்று. அந்த வகையில் வீட்டில் வைக்கக்கூடாத தெய்வ திரு உருவங்கள் படம் என்ன எல்லாம் வந்து எவையெல்லாம் வந்து நாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கி ஆன்மீகம் சார்ந்த தகவலை பார்க்க போகிறோம். தெய்வ திரு உருவங்கள் உக்கிரமாக இருந்தால் வீட்டிற்குள் வந்து ஆகாது என்பார்கள். காளி, துர்க்கை அம்மன், நரசிம்மர் இது போன்ற உக்கிரமாக இருக்கக்கூடிய தெய்வங்களின் படங்கள் எல்லாம் வந்து வீட்டில் வைக்கக்கூடாதாம். இதே தெய்வங்கள் வந்து சாந்த ரூபமாக தோற்றத்தில் இருந்தால் வந்து அது நீங்கள் வைக்கிறதுல வந்து தவறில்லை. ஆனால் வதம் செய்வதை போலவோ இவர்களின் திருவுருவங்கள் இருந்தால் அவற்றை வந்து நீங்கள் தவிர்க்கணும் என்பது தான் வந்து இங்கே சூட்சமமாக சொல்லப்படக்கூடிய ஒரு உண்மை. அடுத்தது பார்த்தீங்கன்னா, வீடு என்பது எப்போதும் வந்து அமைதியாகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் இருக்கணும் இல்லையா? நாம் பார்க்கும் விஷயங்களும் வந்து கேட்கும் சத்தங்களும் கூட இனிமையாகத்தான் இருக்கணும். அப்போதுதான் நம்மளுடைய மனமும் அமைதியாகும். இதனாலேயே வந்து உக்ர தெய்வங்கள் படத்தை வந்து வீட்டில் வைக்கக்கூடாது என்பார்கள். அடுத்து வந்து கிரக தோஷங்கள் வந்து நீங்கக்கூடிய நவக்கிரகங்கள், இந்த நவக்கிரகங்கள் படங்களை கூட நீங்கள் வீட்டில் வைப்பது முறையானது அல்ல. நவக்கிரகங்களையும் நல்ல வந்து அதிர்வலைகளை வந்து நிரம்பியுள்ள தெய்வீக அம்சம் கிடைக்கக்கூடிய கோவிலில் சென்றுட்டு தான் நீங்கள் இதை வந்து வழிபடணும். அது மட்டும் இல்லாமல் அப்போதுதான் கிரக தோஷங்கள் விலகும். வீட்டில் நவக்கிரக படங்களை வைத்திருந்தால் தோஷங்கள் வந்து விலகாதுன்னு சொல்லப்படுகிறதாம். குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி இருவரும் வந்து சேர்ந்து இருந்தால்தான் அந்த குடும்பத்திற்கு வந்து நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். இதனால் தான் நீங்கள் வைக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்களின் படங்களும் வந்து தாயாருடன் சேர்ந்தவையாக வந்து இருக்கணும். தாயார் இல்லாத சுவாமியின் படங்களை வந்து முடிந்தவரை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். இதனால் வந்து குடும்பத்தில் அமைதி நிலைக்கும். சிவம் இல்லையே சக்தி இல்லைன்னு சொல்ற மாதிரி சக்தி இல்லைன்னு சொன்னா சிவம் இல்லை என்பது போலதான் தாயாரும் சுவாமியும் சேர்ந்து இருக்கக்கூடிய படத்துக்கு தான் வந்து வலிமை அதிகம். அதாவது மகாலட்சுமி ஆனவள் வந்து மென்மையானவள். இவள் நிற்கக்கூடிய படியான படத்தையோ விக்கிரகத்தையோ வந்து வைக்கக்கூடாது. தாமரை மலர்ல வந்து மலர்ந்த முகத்துடன் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய படியான படங்களையும் விக்கிரகங்களையும் வைத்திருந்தால்தான் அங்கே வந்து செல்வத்திற்கு வந்து குறைவிருக்காது.
இவளின் கால்கள் வளைத்தால் வீட்டில் வந்து செல்வம் தங்காது என்பார்கள். ஆண்டி கோலத்து முருகன் சிலையும் வந்து வீட்டில் வைத்திருக்க கூடாது என்பது நியதி.
அதாவது
முருகன் சார்ந்த சொரூபமாக இருக்கக்கூடியவர் இவர் வந்து ஆண்டி கோலத்தில் இருப்பது கோபத்துடன் இருப்பதற்கு சமமாகும். எல்லாவற்றையும் துறந்து எதுவுமே வேண்டாம் என்கின்ற நிலை என்பதால் தான் அதனை வந்து குடும்பமாக வாழும் வீட்டில் வைத்திருப்பது ஆகாது என்பார்கள். இந்த முருகன் சிலையை வந்து வீட்டில் வைத்திருப்பது வறுமைக்கு வழிவகுக்கும் என்று சொல்லப்படுகிறது. முருகன் வள்ளி தெய்வானையுடன் வேலும் மயிலும் வந்து கொண்டு மலர்ந்த முகத்துடன் இருப்பதாக இருந்தால்தான் என்றென்றும் வந்து குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள வந்து சண்டையே வராது, தவிர்க்கலாம். அதாவது சுவாமி ஐயப்பன் படத்தையும் வீட்டில் வைத்திருக்க கூடாது. மிகுந்த வந்து சுத்த பத்தம் பக்தி இருப்பவர்கள் தான் இவற்றை வந்து தாராளமாக வந்து வீட்டில் வைத்து வழிபடலாம். ஆனால் முறையாக எதையுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் ஆசைக்காக வந்து இவற்றை வைத்திருக்காமல் இவர்களுக்கு வந்து உரிய மரியாதையுடன் கோவிலுக்கு சென்று வழிபாட்டு செய்து நீங்கள் பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.